Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வருவது தவறே இல்லை, அப்படி வந்தால் அதை ஆதரிக்கவும் நாங்கள் தயார். thol thirumavalavan பேச்சு. சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள தனியார் ஓட்டலில் அனைத்திந்திய பேங்க் ஆஃப் பரோடா ஓபிசி தொழிலாளர்கள் நலன் கூட்டமைப்பின் எட்டாவது ஓபிசி அனைத்திந்திய கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக விசிக தலைவர் thol thirumavalavan, அக்கூட்டமைப்பின் தலைவர் அமித் ஜாதவ் ஆகியோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடையே thol thirumavalavan பேசினார். ஓபிசி சமூகத்தினரை மதத்தின் பெயரால் வெறும் வாக்கு வங்கியாக மட்டும் பயன்படுத்தக்கூடிய பாஜக அரசை அனைவரும் அறிவோம் என்று அவர் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகிற போது, பிரதமர் அண்மை காலமாக பேசி வருகிற கருத்துக்கள் அவர் மிகவும் பதட்டத்திலும் தோல்வி பயத்திலும் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது என்றார். இந்த தேர்தலில் மக்கள் சமூக நீதி பக்கமே இருக்கிறார்கள், சமூக நீதிக்கு ஆதரவாளர்கள் எதிரானவர்கள் என்ற அடிப்படையில் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அமைந்திருப்பதாக கருதுவதாகவும் அவர் கூறினார். ஜூன் நான்காம் தேதி வெளியாக இருக்கிற தேர்தல் முடிவுகள் பாஜக ஆட்சியின் பத்தாண்டு கால ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று நம்புவதாகவும் thol thirumavalavan தெரிவித்தார்.
ஓபிசி நலச்சங்கத்தின் சார்பில் அகில இந்திய எட்டாவது மாநில அகில இந்திய எட்டாவது மாநாடு இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. முப்பதாவது ஆண்டு விழாவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே பங்கேற்கிற வாய்ப்பு கிடைத்தது. ஓபிசி சமூகத்தினரை மதத்தின் பெயரால் வெறும் வாக்கு வங்கியாக பயன்படுத்தக்கூடிய அரசு இன்றைக்கு பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருப்பதை அறிவோம். இந்த சூழலில் பகுஜன் ஒற்றுமை எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மற்றும் சிறுபான்மையினர் ஆகிய இந்த பகுஜன் சமூகத்தினரின் ஒற்றுமை முக்கியமானது. இடஒதுக்கீட்டுக்கும் சமூக நீதி கோட்பாட்டுக்கும் எதிரானவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவரிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும், சமூக நீதி கோட்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதை இந்த மாநாட்டில் நான் வலியுறுத்தியிருக்கிறேன். ஓபிசி சமூகத்தினரின் இடஒதுக்கீட்டுக்காக, பகுஜன் ஒற்றுமைக்காக பாடாற்றிய முன்னாள் பிரதமர் வி பி சிங் அவர்களையும் கான்ஷிராம் அவர்களையும் பி பி மண்டல் அவர்களையும் நாம் மறந்துவிடக்கூடாது, அவர்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். இந்த தேர்தலில் மக்கள் சமூக நீதியின் பக்கமே நிற்கிறார்கள். சமூக நீதிக்கு ஆதரவானவர்கள், சமூக நீதிக்கு எதிரானவர்கள் என்கிற அடிப்படையில்தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அமைந்திருப்பதாக கருதுகிறேன். அல்லது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானவர்கள், அரசமைப்பு சட்டத்திற்கு ஆதரவானவர்கள் என்கிற அடிப்படையில்தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான பாசிச சக்திகள் வீழ்த்தப்படுவார்கள். அரசமைப்பு சட்டத்தை ஆதரிக்கக்கூடிய வகையில் மக்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி ஆட்சியை அமைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது.